அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். அதாவது விருதுநகர் மாவட்டம் நரிக்குடிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய எண்பத்தி மூணு ஏக்கர், அது பற்றி நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனுடைய இரண்டாவது பதிவு தான் இது. அந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி எண்பத்தி மூணு ஏக்கரில் பதினெட்டு ஏக்கர் அப்படிங்கிறது ஒரு பகுதி. அந்த பதினெட்டு ஏக்கர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்ல பரந்த நிலப்பரப்பு, சமதளமான நிலப்பரப்பு, மேடு பள்ளம் கிடையாது, நல்ல செம்மண் பூமி இது. அதில் சொல்லியிருந்த மாதிரி தோராயமாக எழுபது அடியிலே தண்ணி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தோப்புகள் அமைக்கிறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு இடம். நீங்கள் வந்து உங்களுடைய எதிர்காலத்துக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவும் இந்த இடத்த நீங்கள் வந்து தாராளமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான செம்மண் பூமி இது. பாதைன்னு சொல்லும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பது அடி பாதை உங்களுக்கு கிடைக்கும். அதன் வழியாக நீங்கள் வரலாம். ரொம்ப அருமையான இடம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் வந்து நிறையாவே இருக்குது. ஸோ அந்த ஃப்ரீக்குவன்சி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடம் இது. இந்த இடத்த பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க விருதுநகர் மாவட்டத்தில். அந்த மக்களுக்கு இது வந்து ஒரு ரொம்ப ஒரு அருமையான இடமா அமையும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நல்ல ப்ரைஸு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சிட்டிங் வரும்போது ப்ரைஸில் இருந்து ஒரு ரீசனபிளான நெகோஷியபிள் தர்றதாகவும் அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். நன்றி, வணக்கம்.